Tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன், வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி. இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம், உடலினுள் இருக்கும் புழுக்களை எளிய வழியில் வெளியேற்ற வேண்டுமா? இதோ சில டிப்ஸ். நம் உடலினுள் நிச்சயம் உண்ணும் உணவுகள், குடிக்கும் நீர் மற்றும் இதர வழிகளின் மூலம் புழுக்கள் நுழைந்து நம்மை பாடாய்படுத்தும். இப்படி நம்மை அசௌகரியமாக உணர வைக்கும் புழுக்களை அழிக்க வழியே இல்லையா என்று பலரும் வருந்துவார்கள். ஒருவரது உடலினுள் புழுக்கள் அதிகம் இருந்தால் உடல் ஆரோக்கியம் மோசமாக பாதிக்கப்படும். ஆகவே உடலினுள் உள்ள புழுக்களை அழிக்க உதவும் சில எளிய இயற்கை வழிகளை தருகின்றோம். அதை கேட்டு பின்பற்றி உடலை புழுக்கள் இன்றி சுத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள். வழி 1, தினமும் காலையில் வெறும் வயிற்றில் இளநீர் குடித்து வந்தால் வயிற்றில் இருக்கும் புழுக்கள் அழிக்கப்படும். வழி 2, தினமும் பச்சையாக ஒரு பூண்டு பல்லை சாப்பிட வயிற்றில் உள்ள புழுக்கள் அழிக்கப்பட்டு உடல் சுத்தமாக இருக்கும். வழி 3, வசம்பை சூடேற்றி பொடி செய்து தேன் கலந்து சாப்பிட்டு வந்தாலும் வயிற்றில் உள்ள புழுக்கள் அழியும்.
tamilvoice.com.
வழி 4, கற்பூரத்தை பொடி செய்து நீரில் கலந்து அத்துடன் சிறிது மஞ்சள் தூள் சேர்த்து சிறுநீர் கழிக்கும் பகுதியில் தெளித்து விடுங்கள். இதனால் அப்பகுதியில் உள்ள புழுக்கள் அழிக்கப்படும். வழி 5, ஒரு பூண்டு பல்லை எடுத்து தோல் உரித்து வேஸ்லினுடன் சேர்த்து பேஸ்ட் செய்து பிண்ட பகுதியில் தடவ புழுக்கள் அழிக்கப்படும். வழி 6, குழந்தைகளுக்கு பப்பாளி பழத்தை அன்றாடம் கொடுத்து வருவதன் மூலம் குழந்தைகள் புழுக்களின் குடைச்சலால் அவசைப்படுவதை தடுக்கலாம். வழி 7, வயிற்றில் புழுக்கள் இருப்பது போல் இருந்தால் ஒரு டீஸ்பூன் வெங்காய சாற்றினை தினமும் இருமுறை பருக வேண்டும். இதனால் நாடா புழுக்கள் அழிக்கப்பட்டு வெளியேற்றப்படும். வழி 8, வேப்பிலை பொடி அல்லது வேப்பிலையின் கொழுந்து பகுதியை வாயில் போட்டு மென்று விழுங்க அதன் கசப்புத்தன்மையால் புழுக்கள் அழிக்கப்படும். வழி 9, ஒரு சிட்டிகை பெருங்காயத்தூளை ஒரு சிறு துண்டு வெல்லத்துடன் சேர்த்து உணவு உண்பதற்கு அரை மணி நேரத்திற்கு முன் உட்கொள்ள புழுக்கள் அழிக்கப்படும். இன்றைய tamilvoice.com வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம், உடலினுள் இருக்கும் புழுக்களை எளிய வழியில் வெளியேற்ற வேண்டுமா? இதோ சில டிப்ஸ். மற்றுமோர் வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்து இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.